நம்ம எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக இந்த மாதிரி பென்சில் மார்க் வந்து செவுத்துல இருக்குங்க. நம்ம படித்து எழுத சொன்னோம் அப்படின்னா அவங்க உட்காந்து செவுத்துல கிறுக்கிட்டு இருப்பாங்க. இல்லை குட்டி பசங்க அப்படின்னா அவங்க ஆர்வத்தில் வந்து இந்த மாதிரி செவுத்துல எல்லாம் கிறுக்கி கிறுக்கி வைப்பாங்க. இந்த மாதிரி தாங்க எங்கள் வீட்டு செவுத்துலேயும் நிறைய வந்து ஹர்ஷித் கிறுக்கி கிறுக்கி வச்சிருந்தான். அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மிஸ்டர் கிளீனக்ஸ் அப்படிங்கிற பேஜ்லேருந்து சூப்பர் ஸ்பாஞ்ச் வந்து ஆர்டர் போட்டிருந்தாங்க. இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அதை தண்ணியில் நல்லா நனைச்சிட்டு பிழிஞ்சிட்டு எங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பென்சில் மார்க்கு செவுத்துல அழுக்கெல்லாம் இருக்கோ அதை வந்து வைப் பண்ணோம் அப்படின்னா நல்லாவே போயிருதுங்க. இங்கு பென்ல எழுதியிருந்தது கூட போயிருந்துச்சுங்க. அதுக்கப்புறமா இது வந்து அழுக்காயிருச்சு அப்படின்னா திரும்பவும் நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாங்க. வாஷ் பண்ணிட்டு திரும்ப திரும்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் செவுத்துல துடைக்கிறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு டைம் தொடச்சிட்டு திரும்பவும் வந்து இந்த ஸ்பாஞ்சை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்து ஒரு டைம் தொடச்சி விட்டுருங்க. இல்லாட்டி லைட்டாக வந்து கருப்பு கருப்பாக வந்து அந்த மார்க் இருக்கிற மாதிரி தெரியுங்க. ஸோ பிளைன் வாட்டரில் திரும்ப ஒரு டைம் நனைச்சிட்டு திரும்பவும் தொடச்சி விட்டுருங்க. ஸோ செவுரு வந்து நீட்டாக இருக்குங்க. சப்போஸ் உங்களுக்கு யாருக்காவது இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்க பேஜை வந்து டேக் பண்ணுறேங்க. சூப்பர் ஸ்பாஞ்ச் மட்டும் இல்லாமல் வேற கிளீனிங் ப்ராடக்ட்ஸ் வச்சிருக்காங்க.